ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று மிட் நைட் எவிக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பயங்கரமாக ஒரு நடுநடுங்க வச்சிட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் அதனுடைய இம்பேக்ட் வந்து காலைல வரைக்குமே இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து பயங்கரமாக புலம்பிகிட்டு இருக்காங்க. இதில் விஷ்ணு வந்து பயங்கரமாக பயந்துட்டார். ஐயோ நான் இந்த வட்டம் போயிடுவேன் போலயே, அதுவும் இல்லாமல் ஃப்ரீ ஸ்டார்ஸில் 10 பேர் தான் இருக்கணும். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக 2 பேரை தூக்குவாங்க, அந்த 2 பேரில் ஒன்று நான் வந்து கன்ஃபார்மாக நான் இருப்பேன், இன்னொன்று வந்து கூல் சுரேஷ் அப்படின்ற மாதிரி வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. பட் மணி என்ன சொல்கிறாருன்னா, யார் எப்படி போவாங்கன்னு தெரியாதுடா, ஏன்னா நமக்கு வந்து கணிக்கவே முடியாது இந்த ஒரு விஷயத்த. ஏன்னா எவிக்ஷன் அப்படிங்கிறத வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிக் பாஸ் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ நம்மளால் வந்து ஜஸ்ட்டு சொல்ல தான் முடியும், ஆனால் யாராலும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அர்ச்சனா போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறார். ஏன்னா லாஸ்ட் சேவ்டு அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் பார்க்கும் பொழுது கூட அவங்க அப்படி ஃபீல் பண்ணுறாங்க. சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து அர்ச்சனா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து மனம் முடிஞ்சு போயிட்டாங்க. இந்த மாதிரி அனன்யா போயிட்டாங்க, சரி இனிமேல் நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, இன்னும் 2 வாரம் இருந்தால் நமக்கு போதும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் அவங்களும் வந்து இருக்காங்க. ஸோ யாருக்குமே இந்த டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கிறதா தெரியல. தினேஷ் மட்டும்தான் வந்து டைட்டிலுக்கு போகணும், அதுக்கு நோக்கி ஓடணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா மிச்சம் எல்லாருமே ஒரு வாரம் இருந்தால் போதும், இப்போ கிளம்புனா ஓகே, மாயா பூர்ணிமாலாம் வந்து இன்னும் ஒரு 2 வீக்ஸில் கிளம்பிடணும், 13வது வாரத்தில் கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிளான் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கே கேட்கும்போது என்னடா அது எல்லாத்துக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் டவுனாக இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ அர்ச்சனா இன்னைக்கு காலைல கூட எந்திரிச்சு ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாப்பாடுலாம் கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது, பால் கிடைக்க மாட்டேங்குது, சர்க்கரை இல்லை, சர்க்கரை கொடுத்தாலும் பால் தீர்ந்து போயிடும் போல், நான் பாலுக்கு என்ன பண்ணுவேன், என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாது போல் தெரியுது. அடுத்த வாரம் ஒருத்தவங்க வேறு ஷாப்பிங் போகணுன்றாங்க, அப்போ போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்களா, எப்படி நம்ம சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி அவங்க தனியாக புலம்பிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூல் சுரேஷ் கூட சேர்ந்துட்டு என்ன பெர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்கள் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நான் நல்லா தானே பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கூல் சுரேஷ் சொல்கிறாரு, எங்கம்மா எல்லாம் சாப்பிட்றீங்க தூங்குறீங்க, அப்படியே இவர் என்னவோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி கூல் சுரேஷ் போய் அர்ச்சனா வந்து தூண்டி விட்றாரு. அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அப்படியே செஞ்சு விட்டாங்க. அப்படியே நான் வந்து முடி அப்படி எடுத்து பார்த்துட்டு உங்களை நான் பார்க்குறேன்னா நீங்கள் எவ்வளோ குட்டியாக தெரியுறீங்கன்னா அப்படின்ற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சமதளமாக தான் பண்ணியிருக்கோம். நேற்று போட்ட அந்த கேரக்டராக இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், இவர் என்னமோ புறா போட்டதுனால தான் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு, நான் தான் வந்து உங்க கூட வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி கூல் சுரேஷ் சொல்கிறதெல்லாம் வந்து காமெடியாக இருந்துச்சு. ஆனால் கூல் சுரேஷ் பண்ண அந்த புறா காமெடி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நேற்று நைட்டு அந்த புறாவை தொடரும்போது அவர் வந்து அப்படியே அசைச்சு அசைச்சு பண்ணது வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுறாங்க. ஸோ கூல் சுரேஷ் வந்து இருந்தாலும் நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்க, வந்து வந்து சாப்பிட்டு தூங்கிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி யாரெல்லாம் சொல்ல வேண்டியதாயிருச்சு பார்த்தீங்களா? கூல் சுரேஷ் சொல்கிற அளவுக்கு வந்து பிக் பாஸ் வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் 3 வாரமாக வந்து பேட்டரி டவுன் ஆன பொம்மை மாதிரி தான் வந்து சுற்றிட்டு இருக்காரு. ஸோ எந்த ஒரு இம்பாக்ட்டும் வந்து கிரியேட் பண்ணல இந்த கேமில் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னொரு பக்கம் புலம்பல்கள் விசித்ரா அப்படின்றத சொல்லலாம். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி இவங்க எல்லாம் சேவ் ஆன பிறகு அவங்களோட ஆட்டிடியூடே மாறிடுச்சு. கூல் சுரேஷோட ஆட்டிடியூட் மாறிடுச்சு, தினேஷோட ஆட்டிடியூடு, மாயா, பூர்ணிமா, ஈவன் அர்ச்சனா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே சரவண விக்ரம் வந்து ஆமாங்க அடுத்த வாரம் நம்மளை தான் டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், ஒன்றையும் என்னையும் தான் அடுத்த வாரம் டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும், இனிமேல் கேம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்ற மாதிரி வந்து விசித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி டவுன் ஆகிட்டு அனன்யாரா போன பிறகு என்னடா இது நம்ம பேசுகிற பெண்கள் எல்லாம் போயிடுறாங்களே அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங்கில் உண்மையிலேயே நம்ம டைட்டில் வின்னர் ஆவோமா அப்படின்ற மாதிரி நீ ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்கான். Full and full emotionally down. எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் வந்து சரவண விக்ரம் வெளியேறுவதற்கான 100% சான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் விசித்ராவும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, ரைட்டு போச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மற்றபடி வேறு ஏதாவது கண்டென்ட்டும் லைவ்ல வந்து இல்லை அப்படிங்கிறது தான். So thank you guys, good bye.